Welcome to ஓம் முருகா channel. அங்கன்வாடிக்கான interview process ஆரம்பிச்சு மூன்று வாரங்கள் முழுமையா முடிவடைந்திருக்கு. இந்த மூன்று வாரங்கள்ல அனைத்து மாவட்டங்கள்லயுமே அதிகமா கேட்கப்பட்ட கேள்விகள், அதற்கான பதில்களையும் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம இந்த மூன்றாவது வாரத்துல அதிகமா புதிய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதை பத்தியும் இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். நீங்க இனிமே தான் அங்கன்வாடிக்கான interview அட்டன் பண்ண போறீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ். ஏன்னா interview அட்டன் பண்ணவங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிருப்பாங்க. அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கும். மூன்று வாரங்களா அங்கன்வாடி interview அட்டன் பண்ணவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்ட அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து எந்த கொஷின்ஸ்லாம் அதிகமா கேட்டிருக்காங்க, அதாவது ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி கொஷின்ஸை எடுத்து தான் நமக்கு இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் சேனலை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. இது மூன்றாவது வாரத்துல கேட்கப்பட்ட புதிய கேள்விகள் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இந்த சிஸ்டர் சென்னையில interview அட்டன் பண்ணிட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிருக்காங்க. இதுல எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இவங்க கிட்ட மில்லட் நேம் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ்ல மில்லட், தமிழ்ல சிறுதானியங்கள். என்னென்ன சிறுதானியங்கள் இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, கம்பு, கேழ்வரகு, சோளம், இதெல்லாம் தான் சிறுதானியங்கள். அவங்க சிறுதானியங்கள் பேர் பத்தி கேக்குறப்போ நீங்க ஏதாவது நாலஞ்சு சொன்னாலே போதுமானது. சிறுதானியங்களை பத்தி கேட்டதுனால அதே ரிலேட்டடா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு கிலோ ராகியோட ரேட் என்ன? ராகி அப்படிங்கிறது கேழ்வரகு தான் ராகின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அதோட ஒரு கிலோ ரேட் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கிலோ ராகியானது எழுபது ரூபாயில இருந்து எண்பது ரூபாய்க்குள்ள விக்குது. சைல்டோட ஹெல்ப்லைன் நம்பர் பத்தி கேட்டிருக்காங்க. நீங்க நம்மளோட வீடியோஸ் பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், இந்த கொஷின் அடிக்கடி எல்லா மாவட்டத்திலையும் ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய ஒரு கொஷின். நல்லா பாத்துக்கோங்க. சைல்டோட ஹெல்ப்லைன் நம்பர் அப்படிங்கிறது ஒன் ஜீரோ நைன் எயிட். அதே கேர்ள்ஸோட ஹெல்ப்லைன் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன் ஜீரோ நைன் ஒன். நெக்ஸ்டா இவங்க ஷேர் பண்ணியிருக்க கொஷின், சால்ட்ல மினரல்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. சால்ட்ல மினரல்ஸ் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். சோடியம் என்பது இரத்த அழுத்தம் மற்றும் உடலின் நீர் சமநிலையை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சோடியம் மனித உடலுக்கு அத்தியாவசியமான. உப்புல தாதுக்கள் இருப்பதனால நம்ம உடலுக்கு தேவையான தாதுக்கள் இதுல இருந்து கிடைக்குது. இதே அளவுக்கு அதிகமா நம்ம உட்கொள்ளும் போது உயர் ரத்த அழுத்தம் போன்ற ஆபத்தையும் இது ஏற்படுத்தும். உப்பில் தாதுக்கள் இருக்கு. உப்புல இருக்கக்கூடிய முக்கியமானது சோடியம் குளோரைடு.
நெக்ஸ்ட் இவங்க கிட்ட குழந்தை திருமணம் நடந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குழந்தை திருமணம் அப்படிங்கிறது சட்டப்படியா அது ஒரு தவறான விஷயம். இந்த மாதிரி கொஸ்டினுக்கு சமூகத்துல குழந்தை திருமணத்தை தடுப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை திருமண சட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இயற்றிருக்கு. இது மாதிரி குழந்தை திருமணம் நடந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த குழந்தை திருமணத்தை சட்டப்படி நிறுத்த முயற்சி செய்வேன், அப்படி இல்லைன்னா நிறுத்துவேன் அப்படின்ற மாதிரி பதில் சொல்லுங்க. நெக்ஸ்ட் இவங்க கிட்ட கேட்ட கொஸ்டின், எதுக்காக அங்கன்வாடிக்கு வேலைக்கு வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொருளாதார ரீதியா யாருமே டிபெண்ட் பண்ணி இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எல்லாருமே வேலைக்கு போகணும் அப்படின்றதுக்காக முக்கியத்துவம் கொடுக்கும். சில பேர் ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சோசியல் சர்வீஸ்ல இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக இந்த ஜாப்பை சூஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த சிஸ்டர் அது மாதிரி சொல்லாதீங்கன்னு அவங்களோட சஜஷனா கொடுத்திருக்காங்க. இந்த மூணு வாரங்கள்ல அனைத்து மாவட்டங்களுமே அதிகமா ரிப்பீட்டடா கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸை பத்தி பார்க்கலாம். ஐசிடிஎஸ்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஐசிடிஎஸ் ஓட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்பாங்க. ஐசிடிஎஸ் அப்படிங்கிறது குழந்தைகளுக்காகவும் கர்ப்பிணிகளுக்காகவும் பாலூட்டும் தாய்மார்களுக்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு நலத்திட்டம். நான் ரொம்ப லென்த்தா போகாம ஷார்ட்டா தான் உங்களுக்கு ஆன்சர் சொல்றேன். உங்களுக்கு லென்த்தா அதை பத்தி தெரியணும்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் போய் பாருங்க. அதுல நம்ம நல்ல எக்ஸ்பிளைனோட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஐசிடிஎஸ் ஓட full form integrated child development service. தமிழ்ல என்ன சொல்வாங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு கழகம். அடுத்த கொஸ்டினா முக்கியமா கேட்கப்பட்டது ஆயிரம் நாட்கள் என்றால் என்ன? இந்த கொஸ்டின்ஸ்க்குல உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்க நல்லாவே interviewக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இது உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கட்டும். ஆயிரம் நாட்கள் அப்படிங்கிறது ஒரு குழந்தை கருவுல உருவாகி அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு ஆகுற வரைக்கும் இருக்கிற நாட்களை தான் ஆயிரம் நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய இடத்துல நீங்க அங்கன்வாடிக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு கொஸ்டின் கேக்குறாங்க. நீங்க போயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பதில் சொல்லுங்க. நெக்ஸ்ட் குழந்தையோட பர்த் வெயிட் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு மாதிரி கேட்பாங்க. ஒரு பிறக்கும் குழந்தையோட நார்மல் வெயிட் டூ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோ வரைக்கும் இருக்கலாம். இது நார்மல் வெயிட். டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே இருந்துச்சுன்னா அது அப்நார்மல் வெயிட். நெக்ஸ்ட் அங்கன்வாடியில கொடுக்கக்கூடிய சத்து மாவுல உள்ள விட்டமின்ஸ் பத்தி கேட்பாங்க. Vitamin A, vitamin B, vitamin C இந்த டீடைல்ஸ் பத்தி கேட்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அங்கன்வாடி ஸ்டார்ட் பண்ண இயர் கேட்பாங்க. அங்கன்வாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல ரெண்டு அக்டோபர்ல தொடங்கப்பட்டது.
ஒரு குழந்தைய அங்கன்வாடியில சேர்க்கணும்னா அங்கன்வாடியில என்னென்ன கேட்பாங்க அப்படின்னா, ரெண்டு வயசு குழந்தை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஆதார் கார்டு எடுத்துறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஸோ அதனால அவங்களோட பர்த் சர்டிபிகேட்டை காட்டி அங்கன்வாடியில அவங்க சேர்ந்துக்கலாம். அங் பர்த் சர்டிபிகேட்டும் ஏதாவது ரீசன்னால டிலே ஆயிருந்துச்சு அப்படின்னா பேரண்ட்ஸோட ஆதார் கார்டை காட்டி அவங்க அட்மிஷன் போட்டுக்கலாம் அங்கன்வாடியில. எந்த வயது உள்ள குழந்தைகள் அங்கன்வாடியில இருக்காங்க அப்படின்னா ரெண்டுல இருந்து ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் அங்கன்வாடியில இருக்காங்க. எல்பிடபிள்யூட ஃபுல் ஃபார்ம் கேட்பாங்க. லோ பர்த் வெயிட் அப்படிங்கிறது தான் எல்பிடபிள்யூ. நெக்ஸ்ட் ஓஆர்எஸ் ஓட full form oral rehydration solution. அதாவது குழந்தைங்க லூஸ் மோஷன் போறப்போ இந்த ஓஆர்எஸ் கரைசல் கொடுக்கறாங்க. Next O P V full form oral polio vaccine. Next வாரத்துக்கு குழந்தைங்களுக்கு எத்தனை முட்டை கொடுக்கறாங்க, எந்தெந்த கிழமை கொடுக்கறாங்க அப்படிங்கிறோம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். வாரத்துக்கு மூணு முட்டை கொடுக்கறாங்க. திங்கள், புதன், வெள்ளி அப்படிங்கிற பேசிஸ்ல மூணு முட்டை கொடுக்கறாங்க. முட்டை நல்ல முட்டையா கெட்டு போன முட்டையா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற கொஸ்டினும் கேட்கக்கூடிய கொஸ்டின். அடுத்ததா குழந்தை பிறந்தோடனே என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாது அப்படின்னா, குழந்தை பிறந்தோடனே தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். பிறந்த குழந்தைக்கு சக்கரை தண்ணி, தேன் இந்த மாதிரி பொருட்களை கொடுக்கவே கூடாது. அங்கன்வாடி பணியாளருடைய பொறுப்பு என்ன அப்படின்னு கேட்பாங்க. குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வியை புகட்டுறது, பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு அவங்க ஆலோசனை கொடுக்கணும். எந்தெந்த நேரத்துல ஊசி தடுப்பூசிகள் போட்டுக்கணும், எந்த மாதிரியான ஊட்டச்சத்து உணவுப் பொருட்களை உட்கொள்ளணும், இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்கறதும் அவங்களுடைய பொறுப்பு தான். அங்கன்வாடி உதவியாளரோ பணியாளரோ வராத பட்சத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மாதிரி கொஸ்டினுக்கு நான் அந்த மாதிரி டைம்ல அங்கன்வாடியில குழந்தைங்களையும் நல்லா பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான கரெக்ட் டயத்துக்கு ஃபுட்டை சமைச்சு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்க பதில் சொல்லணும். பிரெஸ்ட் ஃபீடிங் பத்தி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. தாய்ப்பால் எத்தனை வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு குறைஞ்சது ரெண்டு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கம்பல்சரி கொடுக்கணும். அதுதான் குழந்தையோட வளர்ச்சிக்கு நல்லது. விட்டமின் ஏ டிராப்ஸ் குழந்தைக்கு எத்தனை முறை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டினும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கொடுப்பாங்க. ஐந்து வயது வரைக்கும் மொத்தம் ஒன்பது தடவை தராங்க குழந்தைங்களுக்கு vitamin A drops. Haemoglobin level குழந்தைக்கு எவ்வளவு இருக்கணும், இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்கிற கொஸ்டின். ஹீமோகுளோபின் லெவல் அப்படிங்கிறது லெவன் பாயிண்ட் சிக்ஸ்டீன் ஜிடிஎல் வரைக்கும் இருக்கணும் குழந்தைக்கு. அங்கன்வாடி டைமிங் அப்படின்னு உங்களை பத்தி கொஸ்டின் கேட்டாங்கன்னா, அங்கன்வாடி திறக்கிற நேரம் காலை ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் அங்கன்வாடி செயல்படும். சத்துணவு வாரம் அப்படிங்கிறது எப்ப கொண்டாடப்படுது அப்படின்னா செப்டம்பர் ஒண்ணு முதல் செப்டம்பர் ஏழு வரை சத்துணவு வாரம் கொண்டாடப்படுது.
ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின், அதாவது அங்கன்வாடி பணியாளர்கள் பயன்படுத்தப்படும் அப்ளிகேஷன் நேம் என்ன? இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்கன்னா போஷன் ட்ராக்கர், அப்படி இல்லைன்னா பந்த்ரா ஆப்னு கூட சில இடங்கள்ல சொல்றாங்க. இந்த இந்த அப்ளிகேஷன் மூலியமா இவங்க அங்கன்வாடிக்கு வந்தோடனே அவங்களோட டைமிங்கை இதுல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் குழந்தைகளுக்கு தேவைப்படும் ஊட்டச்சத்து பொருட்கள் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு தேவைப்படுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இவங்க இதுலதான் அப்டேட் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் கேட்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின் எம்டபிள்யூசிடி அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. Ministry of Women and Child Development. கடந்த மூன்று வாரங்கள்ல கேட்கப்பட்ட அங்கன்வாடி கொஷின்ஸை மோஸ்ட் ஆஃப் the questions நம்ம கவர் பண்ணிட்டோம். இது உங்களுக்கு ஒரு தடவை ரிவிஷன் பண்ணாலே போதும். இதுக்குள்ளே தான் மோஸ்ட் ஆஃப் the questions உங்களை கேட்பாங்க. இன்னும் நிறைய தகவலுடன் நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.